என்னங்க? ஏங்க, எங்கே இருக்கீங்க? ஆளை காணோம் வீட்டுக்குள்ளே. எங்கே இருக்கீங்க?
இல்லைப்பா, ஒரு சோசியர் சொன்னார்.
ஏன் இப்படி ஒத்த காலில் நிற்கிறீங்க காலையில்?
காலையில் ஒத்த காலில் நின்று சூரிய பகவான்கிட்ட நம்ம மனசில் உள்ளதெல்லாம் வேண்டுனா அவர் நமக்கு வந்து நிறைய பணம் காசு கொடுப்பாராம் அப்படின்னு ஒரு சோசியர் சொன்னார்.
ம். ம். ம்.
வேலைக்கே போகாமல் இந்த மாதிரி டெய்லி காலையில் ஒரு மணி நேரம் ஒத்த காலில் நின்று மனசில் உள்ளதெல்லாம் பிரார்த்தனை பண்ணி வேண்டுனோன்னா பணம் நகை இதெல்லாம் வீட்டில் கொட்டி கிடக்குமா அப்படின்னாரு. அதான் பண்ணிகிட்டு இருக்கேன்.
அட பைத்தியக்கார மனுஷா, இன்னுமா ஜாதகம் சோசியம் நம்பிட்டு இருக்கா? ஒத்த காலில் நின்னா பணம் வராது பைத்தியக்கார மனுஷா, கால் வலி தான் வரும். புரிஞ்சு நடந்துக்கோங்க. காலையில் எந்திரிச்சோமா, குளித்தோமா, வேலைக்கு போனோமா இல்லை ஒத்த காலில் நின்று சூரிய நமஸ்காரம் பண்ணனா பணம் வருமா?
எப்பா அவருக்கு பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டாராப்பா.
யார் சொன்னாலும் தெரில பணம் வரும்னு. பணம் வராது, கால் வலி தான் வரும். கால் வலி வந்தால் ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு பணம் வேணுமா? அதுக்கு வேலைக்கு போகணுமே. வேலைக்கு போங்க, வேலையை பார்த்துக்கிட்டு பணம் வருதாம். பைத்தியக்காரன் எனக்கு வந்து இப்போ காலையில் நம்மளையும் டென்ஷன் ஆக்கிட்டு இருக்கார்.
ஆமாங்க, எவனோ ஒரு சோசியக்காரன் சொன்னான்ட்டு நானும் காலையிலே ஒரு மணி நேரமாக ஒத்த காலில் நின்று சூரிய நமஸ்காரம் பண்ணிகிட்ருக்கேன். என் பொண்டாட்டி வந்து திட்டிட்டு போகிறா. அது என்னமோ உண்மைதாங்க. சோசியர்ஸ் எல்லாம் நம்புறது தான் நம்பணும், எல்லாத்தையும் நம்பக்கூடாது. பணம் வந்து நம்ம வேலைக்கு போனால் தான், கஷ்டப்பட்டு வேலை செஞ்சால் மட்டும்தான் பணம் சம்பாதிக்க முடியும். பணம் சம்பாதிச்சு இருக்கிற பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தீர்க்க முடியும். சும்மாவே சோம்பேறி மாதிரி வீட்டுக்குள்ளே படுத்து கிடந்து இந்த மாதிரி சோசியக்காரன் சொன்னால் அவன் சொன்னான் இவன் சொன்னான்ட்டு நம்ம வீட்டுக்குள்ளே படுத்து கிடந்தோம்னா சல்லி பைசாவுக்கு பிரயோஜனம் இருக்காது. காலையிலே எழுந்திரிக்கணும், 5 மணிக்கெலாம் எழுந்திரிச்சி குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு திருப்தியாக நம்ம என்ன வேலைக்கு போகிறோமோ வேலைக்கு போய் மனசார அந்த வேலையை நல்லா திருப்தியாக செஞ்சோம்னா அதுக்கு கிடைக்கிற கூலி தான் நமக்கு வந்து கையில் நிற்கும். சும்மா சோசியக்காரன் சொன்னான் அவன் சொன்னான்லாம் கையில் ஒரு பைசா நிற்காது. இது உண்மை, இது உண்மை, இது உண்மை. நான் எவ்வளோ சொன்னாங்கன்னா என் பொண்டாட்டி என்னை திட்டுறா. இது உண்மை தான், கண்டிப்பாக இது உண்மை. யாரும் அந்த மாதிரி இருக்காதிங்க. சோசியர் சொல்கிறத நம்பலாம், ஒரு சில விஷயங்கள் நம்பலாம், எல்லாத்தையும் நம்பக்கூடாது. எதுக்கு எது பார்க்கணுமோ அதை எதை பார்க்கணும். நம்ம வேலை செஞ்சால் மட்டும்தான் கையில் பணம் தங்கும். எந்த அளவுக்கு நம்ம வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு உழைக்கிறோமோ அது வீணாக போகாது. சோசியக்காரன் சொன்னால் அவன் சொன்னால் நம்ம சும்மா வேலைக்கு போகாமல் உட்காந்தாலும் ஒரு பைசா வராது, சோம்பேறியாக தான் ஆகும். அதனால் காலைல எழுந்திரிச்சி சுறுசுறுப்பாக எழுந்திரிச்சி குளித்து வீட்டில் இருக்கிற வேலைகளை ஒன்று ரெண்டு வேலையை செஞ்சு பக்கத்தில் கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு அப்படியே வேலைக்கு கிளம்பலாம். பாய். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பாய்.